திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வாலாஜா கிழக்கு ஒன்றிய விவசாய அணி பொறுப்பாளராக பணி செய்வதற்கு வாய்ப்பு வழங்கிய கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அண்ணன் அவர்களுக்கும், இந்த பொறுப்பு வழங்குவதற்கு பரிந்துரை செய்த வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு சண்முகம் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களோடு, இறுதி வரை திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக எப்பொழுதும் உழைப்பேன் என்று தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் ராமாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த விவசாய அணி பொறுப்பாளர் ஆர்.எம். பழனி, ராமாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த இவர் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல வளர்ச்சி பாதையில் செல்ல வேண்டும். வருகிற 2026ஆம் ஆண்டு வாலாஜா கிழக்கு ஒன்றியத்தில் அதிக வாக்குகள் பெற்றுக் கொடுத்து நம்முடைய அமைச்சர் ஆர். காந்தி அவருடைய கரங்களை வலுப்படுத்துவேன் என்று தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் விவசாய அணி பொறுப்பாளர் ராமாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஆர்.எம். பழனி அவர்கள் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.